கூலி படத்தில் நடித்து தப்பு பண்ணிட்டேன், இந்த படத்தில் என்னோடய கதாபாத்திரம் என்னன்னு எனக்கே தெரியலை, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அமீர்கான் சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஒரு செய்தி ஒன்று இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. சில செய்தி வெப்சைட்டுகளில் இந்த செய்தி வெளியாகுது. பாலிவுட் நாளிதழ் ஒன்றில் இந்த செய்தி வந்து வெளியாகிருந்தது. ஆக்சுவலாக அமீர்கான் வந்து அப்படி எந்த ஒரு பேட்டியும் கொடுக்கல. ஆனால் நம்ம ஊரில் வந்து இந்த கிசு கிசுன்னு போடுவானுங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த பாலிவுட் செய்தி சேனலில், அதாவது செய்தி சேனல் கிடையாது, ஒரு நாளிதழ், அந்த நாளிதழில் வந்து அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க கிசு கிசு மாதிரி. அதை எடுத்து சோசியல் மீடியாக்களில் கம்பு சுற்றிட்டு இருந்தானுங்க சில காக்காக்கள். இப்போது அது வந்து உண்மைன்னு நம்பி சில தமிழ் செய்தி சேனல்னு சொல்ல முடியாது, இந்த செய்தி வெப்சைட்டுகள்லாம் இருக்குல்ல, ஆதன் தமிழ், இந்த மாதிரி சில யூடியூப் சேனல்கள்லையும் அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஒரு செய்தியோட உண்மைத்தன்மை என்ன, அமீர்கான் அப்படி சொல்லியிருக்காரா என்னங்கிறதெல்லாம் இவனுங்க பார்க்குறதே கிடையாது. ஏதோ ஒன்று நமக்கு கான்ட்ரவர்சியாக கிடைக்குதா உடனே போட்டுடலாம். அதுவும் அமீர்கான் இப்படி சொல்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? அவர் இதற்கு முன்னாடி டைரெக்டாக கொடுத்த பேட்டியில் என்னென்ன சொல்லியிருந்தார், இதெல்லாம் இவனுங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தலைவர் படத்தில் நடிக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நான் கதையே கேட்கல, லோகேஷ் சொன்ன உடனே எனக்கு கதைலாம் வேணாம் ஓகேன்னு சொல்லிட்டேன், ஏன்னா நான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய தீவிரமான ரசிகன் அப்படின்னு அமீர்கான் வந்து சொல்லியிருந்தார். அது வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னார். படம் ரிலீஸ் ஆன பிறகும் அமீர்கான் என்ன சொன்னார்னா, இந்த படத்தில் உங்கள் ரோல் வந்து இந்த பீடி பற்ற வைக்கிற மாதிரி தான் இருக்குது, அதுக்காக தான் இந்த படத்தில் நடிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அதுதான் என்னோடய ரோலு, அதுவும் நான் தலைவர் பக்கத்தில் நிற்கிறேன்ல அதுவே எனக்கு மிகப்பெரிய விஷயந்தான், அதனால் இந்த ரோல் பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது, தலைவர் கூட நடிக்கணும்னு நினச்சேன் நடிச்சிட்டேன் அப்படின்னு அமீர்கான் சொல்லியிருந்தார். அதாவது இந்த விஷயம் எல்லாமே டைரெக்டாக அமீர்கான் வாயிலிருந்து வந்த விஷயம், மீடியாவில் வந்து செய்தி சேனல்களில் இருக்குது, நீங்கள் வேணால் யூடியூப்பில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி சொன்னவர் வந்து திடீர்னு எப்படி கூலி படத்தில் நடித்து தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த மாதிரி படங்களில் நடிக்க மாட்டேன்னு எப்படி சொல்லுவார்? கொஞ்சமாவது இந்த மீடியாக்காரனுங்களுக்கு அறிவு இருந்தால் அந்த மாதிரி செய்தி போட மாட்டானுங்க. ஆனால் இவனுங்களுக்கு அறிவெல்லாம் தேவையில்லை, கல்லா கட்டினா போதும், டிஆர்பி ஏறினா போதும், கான்ட்ரவர்சியாக ஏதாவது கிடைச்சா போதும், உடனே முந்தி அடிச்சுட்டு போடுவானுங்க. அது உண்மையாக பொய்யாங்கிறதெல்லாம் ஆராயிறது கிடையாது. அப்புறம் எதுக்கு இவனுங்க செய்தி சேனல்னு வச்சுருக்கானுங்களோ தெரில, அதுக்கு வேறு ஏதாவது பேர் வச்சுட்டு போக வேண்டியதானே. அமீர்கான் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கல அப்படின்னு சாட் ஜிபிடி முதற்கொண்டு எல்லாமே சொல்லிட்டாங்க. ஏஐயில் இப்போல்லாம் போட்டாலே தட்டினாலே எல்லாம் வந்துடுது. அப்புறம் என்னத்தை போய் இவனுங்க வந்து இதை வச்சு பரப்பிட்டு கிடக்குறானுங்க விஜய் ஃபேன்ஸ் சில பேர். அதாவது அவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபேக் ஃபேக் ஃபேக், வசூல்லையும் ஃபேக், எல்லாத்துலேயும் ஃபேக். அப்புறம் அவனுங்க என்ன பண்ணுவானுங்க, அதை தான் பரப்புவானுங்க. பட் இந்த செய்தி சேனல்களும் அதை நம்பி இதை வச்சு செய்தி வெளியிடுறானுங்களே, அவனுங்களை நினச்சாதான் பாவமாக இருக்குது. அவனுங்க பாவமாக இல்லை அவனுங்கிட்ட சிக்கி தவிக்கிற நம்ம பாவமானு தெரில. இனிமேலாவது செய்தி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசித்து இந்த மாதிரி நடந்திருக்குமா, இதை வந்து நம்ம கிராஸ் செக் பண்ணணுமா அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறமா செய்தி போடுங்கடா வெண்ணெய்களா.